ஸோ இப்போ நம்ம பார்க்குற டைனிங் டேபிள்ண்ணே.
நாலரை மூணு டாப் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
நாலு சேர் இந்த மாடல் வரும். ஐயாயிரத்தி எண்ணூறு ஸ்டார்டிங். நம்ம கடையை பொறுத்த அளவுக்கு ஸ்டார்டிங் ஐயாயிரத்தி எண்ணூறு, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே
ஹோல் செட்டே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம் ஹோல் செட்டு. ஓ ஃபைவ் சீட்ரு இருபதாயிரம் ரூபா ஈஸியாக.
ஹோல் செட்னா ஃபைவ் சீட்ரு.
எனக்கு இதுலேயே த்ரீ சீட் இருக்குது.
ஆ
இதுலேயே த்ரீ சீட்னா அதே சேம் ப்ரைஸ் தான், பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. குஷன் எத்தனை வருது?
பத்து குஷன் வந்து பத்து பீஸ் வரும் உங்களுக்கு.
பத்து குஷன் வருது.
பத்து குஷனோடு வரும்.
சரி, இது எல்லாமே குஷன்ஸ்.
குஷன் சோ குஷன் சோபானு செட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபான்னு செட்டு.
ஆ ஓகே
எல்லாமே த்ரீ டோர் தானே ஃபுல்லாமே கலெக்ஷன் ஃபுல்லாமே.
சூப்பர்ண்ணே. சரிண்ணே.
உங்களுக்கு பெயினாக எடுத்தால் டிசைனாக எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரே ப்ரைஸ் பன்னெண்டாயிரத்தி நூறுரூவா தானே உங்களுக்கு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பீரோ பொறுத்த.
ஒரு
நம்ம ட்ரெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரெண்டாயிரம் ரூபா ஸ்டார்டிங் இருக்குது.
சரிண்ணே.
மாடல் ரெண்டாயிரம் ரூபானா ஆயிரத்தி எழுநூறுவா ஸ்டார்டிங்.
சூப்பர்ண்ணே. Hi friends, welcome back to my dream business. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நதிசா ஃபர்னிச்சர் வந்திருக்கோங்க. ஆமாங்க, நம்ம நதிசா ஃபர்னிச்சர் வந்துட்டு மதுரையில வந்து ஒன் ஆஃப் the best ஃபர்னிச்சர்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க இருக்கிற ஐட்டம் எல்லாமே வந்துட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே இங்கே வந்து நீங்கள் ஆஃபர் ப்ரைஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த நதிசா ஃபர்னிச்சர் பற்றி ஆல்ரெடி வந்து நம்ம சேனல் வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம், நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து அகைன் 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 வீடியோ போடுங்க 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 கேட்டனால இப்போ வந்து நம்ம செகண்ட் பார்ட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம ஓனரை மீட் பண்ணலாம். மீட் பண்ணிட்டு இன்னைக்கு மாதிரி எந்த மாதிரி ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னைக்கு எந்த மாதிரி ரேட்லாம் போயிட்டு இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ வீடியோக்குள்ள நம்ம போகலாம்.
டபுள் காட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆறே ஆளுக்கு நாலு சைஸு, ஆறே நாலு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ம் ம்
அதுக்கு போடுற மெத்த பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா ஸ்டார்டிங்.
மூவாயிரம் வந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஸ்டார்டிங் கட்லு மெத்த பத்தாயிரத்தி ஐநூறுரூவா.
அப்போ ஒரு பத்தாயிரரூவா பத்து ஐநூறுக்கு சேர்த்து.
கட்லு மெத்த ரெண்டுமே வந்துடும். டபுள் இது வந்து குயின் சைஸ்.
ம்
இப்போ டபுள் காட்டுங்கிறது ரெண்டு பெரிய ஆள் படுத்துக்கலாம்.
ம்
குயின் சைஸுங்கிறதுனா ரெண்டு பெரிய ஆள் குழந்தை படுத்துக்கலாம்.
ம்
இது பார்த்தா கட்லு எட்டாயிரத்தி ஐநூறுரூவானே. போட்டிருக்க மெத்த நாலு ரூபானே.
ம்
கட்லு மெத்த ரெண்டு சேர்த்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா Queen size.
குயின் சைஸ்.
இதே எனக்கு கிங் சைஸ் வேணாலும் கிங் சைஸ் இருக்கு, நாலு பேர் படுத்துக்கலாம்.
ம் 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 பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா.
அது பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு நம்ம ஸ்டார்டிங் queen king size.
ம்
King size அதுக்கு போடுற மெத்த பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு நம்ம ஸ்டார்டிங் இருக்கு. கிங் சைஸ்ன்றதுனால அதிகமாக போகிற கட்டில் எடுத்தாலே போகும் நம்மளுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இது என்னன்னா மெலமன் ஃபினிஷிங். வீடியோ போன சொன்ன மாதிரி தான் மெலமன் ஃபினிஷிங்.
ஆ
கட்டில் கோடு போட கோடு விழுகாது. ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வந்துடும். அந்த கட்டிலுக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்டி வந்துடும்.
ஓகே.
sofa ஃபுல்லாமே த்ரீ இயர்ஸ் வாரண்டி வந்துடும்.
ம்
இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கட்டிலுக்கு மட்டுமே.
ம்
ஒரு சின்ன ஸ்கிராச் கூட ஸ்கிராச் விழுது கட்டில பொறுத்த அளவுக்கு.
ஓ ஓகே ஓகே.
குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கும். சென்டர் பிளைவுட்னா உட்டு போட்டுத்தாங்கன்னா ஒரு சின்ன அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வரும்.
ம்
அவங்க பண்ணி கொடுத்துடலாம். இது என்னன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டு வந்துடும்.
ஓகே. இந்த கட்டில்.
நம்ம லாஸ்ட் வீடியோ காமிச்சிருக்க மாட்டோம். அந்த வீடியோ கட்டில் காமிச்சிருக்க மாட்டோம்.
ஓகே.
படுக்கிற இடத்துல இதுவே கம்ப்ளீட் உட்லேயே வந்துடும் உங்களுக்கு.
ஓ கம்ப்ளீட் வுட்லேயே உங்களுக்கு வந்துடுது.
கட்டில் கம்ப்ளீட் உட்லேயே போட்டு கொடுத்துருவோம்.
சூப்பருங்க. ஆ சூப்பர் சூப்பர்.
எத்தனை வருஷம் கட்டில் அப்படியே கிடக்கும் உங்களுக்கு. இதுக்கெல்லாம் லைஃப் டைம் வாரண்டி இந்த கட்டிலுக்குலாம் எந்த பிரச்சனையும் வராது இந்த கட்டில பொறுத்தளவுக்கு.
ம் ம் இது என்ன ப்ரைஸ் வரும்?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஐநூறு ஐநூறு கட்டில் குயின் சைஸ்.
பதினஞ்சு ஐநூறு. ம்
இதில் எனக்கு கிங் வேணாலும் பண்ணி தந்துடலாம். கிங்குனா உங்களுக்கு இருபத்தோரு ரூபா வரும்.
ம்
இதுலேயே உங்களுக்கு தேக்கு பண்ணி தரலாம். அதே மாதிரி தேக்கு பண்ணி தரலாம். தேக்கு பண்ணி கொடுத்தனா உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் நாலாயிரம் பெஸ்ட்டாக வரும்.
ஓகே ஓகே
பத்தொம்பது ஐநூறு தேக்குனா இருபத்தி ஏழு ரூபா தேக்கு.
சூப்பர். இப்போ நம்ம நதிசா ஃபர்னிச்சரில் வந்து இப்போ கட்டில் எடுக்க வர்றீங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ வுட்டு தான் கொடுக்குறாங்களா இல்லை வேறு எதுவும் மிக்சிங் பண்ணிடுவாங்களான்ற உங்களுக்கு பயமே வேணாம். ஏன்னா வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அவங்களோட ஃபேக்ட்ரியை போயிட்டு நீங்கள் வந்து விசிட் பண்ணிவிட்டு அகைன் வந்து நீங்கள் ப்ராடக்ட் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களோட வீட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் நிறையா பண்ணி தர்றாங்க. ஓகேங்களா? ஸோ அது கட்டிலாக இருக்கட்டும், sofa வாக இருக்கட்டும், எதுனா இருந்தாலுமே வந்து உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் வந்து பண்ணி தர்றாங்க. ஸோ வேணுங்கிற வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ஸ்க்ரீன்லையுமே இருக்கும். அந்த நம்பர் வந்து கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்த மாடல் நம்ம பார்க்கலாம்.
அடுத்தது அது ஃபுல்லின் தேக்குனே. அது உங்களுக்கு தேக்கு கட்டில்.
இது தேக்கு கட்டலாண்ணே. சரிண்ணே.
இது இதெல்லாம் நார்மல் மாடல்.
அது என்னன்னா உங்க கார்விங் மாடல் அது.
ம்
இதனால கட்டில் கனமாக வந்துடும். கார்விங் எனக்கு நல்லா ஃபேன்சியாக கேட்குறாங்கல்ல, தேக்கட்டு இல்லையா, அந்த மாதிரி வரும்.
ம்
அது இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் இது இருபத்தெட்டாயிரம் ரூபாண்ணா.
இருபத்தி எட்டாயிரம் ரூபா கவுன் சைஸ்.
இருபத்தெட்டாயிரம் ரூபா சும்மா டெமோக்கு மாட்டி போட்டிருக்கோம். இதில் மாடல் முப்பது மாடல் இருக்கு.
சரிண்ணே. ம்
வந்து பார்த்தீங்கன்னா மாடல் பார்க்கலாம். பெரும்பாலும் அஞ்சாறு மாடல் கையில் வச்சிருப்போம் தேக்குனால. மற்ற மாடலில் ஒரு பத்து மாடல் இருபது கையில் வச்சிருப்போம். தேக்கில் ஒரு அஞ்சாறு மாடல் கையில் வச்சிருப்போம், வந்து பார்த்துக்கலாம்.
சரி. ஸோ இது வந்து புதுசாக வந்த ஐட்டம்.
புதுசாக இருக்கு.
ஆ சரி.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஐட்டமாக வரும்.
ஆ
தேக்கிலையும் வரும், தேக்கு காப்பிலையும் வரும், அக்கீசியான் விட்டு ரெண்டுலையுமே வரும்.
ஆ
செட்டு ஹோல் செட்டே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம் ரூபா ஹோல் செட்னா ஃபைவ் சீட்ரு
இருபதாயிரம் ஹோல் செட்டு. ஓ ஃபைவ் சீட்ரு இருபதாயிரம் ரூபா அக்கீசியா விட்டுல. தேக்கில் போட்டிங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபா.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். வெளியே ரேட்டு கூட தான் சொல்லுவேன்.
தேக்குனாலே ரொம்ப ரேட்டு கூட சொல்லுவாங்களே.
நம்ம கடையை பற்றி தெரியும் நம்மளுக்கு, ரேட்டு கூட தான் கிடையாது.
சரிண்ணே.
ஒரிஜினல் தேக்கு ரெண்டு மாடல் பக்கத்தில் வச்சிருவோம்.
ஆ
தேக்கு அக்கீசியா ரெண்டுமே காமிச்சுக்கிறோம். உங்களுக்கு எதுவும் எடுத்துக்கங்க.
ஆ ஆ
தேக்கு டிஃப்ரெண்ட் காமிச்சிருவோம். தேக்கு எடுத்தீங்க அக்கீசியா எடுத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா, தேக்கு எடுத்தால் இருபத்தி மூணாயிரம் ரூபா.
ஆ இருபத்தி மூணாயிரரூவா.
த்ரீ சீட் தனியாக தனி த்ரீ சீட் எடுத்துக்கலாம்.
ஆ
த்ரீ சீட் தனியாக எடுத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
த்ரீ சீட்ரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நார்மல் விட்டுல.
குஷனோட யானே?
குசனோடய சொல்கிறேன் உங்களுக்கு, குசனோட சேர்த்தே உங்களுக்கு அந்த பிரைஸ்.
குஷனோட சேர்த்துதானா? சரி சரி சரி.
இல்லை தேக்கில் வேணும்னா பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சாயிரரூவா.
பதினஞ்சாயிரம் த்ரீ சீட் மட்டும். அது ஒரு மாடல்.
ம் இது என்ன மாடலு? இது என்ன மாடலு?
இது பேர் வைசாலி மாடல்னு சொல்லுவோம். அது பேர் வைசாலி மாடல்.
வைசாலி. ஓகே. இது த்ரீ ஃபோர் இந்த இப்படி வர்றதா?
இது மாதிரி ரீப்பர் மாடல்னு சொல்லுவோம். ஆமாம் ஆமாம், இது மாதிரி ரீப்பர் மாடல்னு சொல்லுவோம்.
ஆ ஆ Okay okay.
ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான். செட்டாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரரூபா.
தேக்கில் எடுத்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபா.
இருபத்தி மூணாயிரரூவா.
இல்லை எனக்கு த்ரீ சீட் மட்டும் போதும்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. பன்னெண்டு அதே ப்ரைஸ் தான்.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த இந்த ப்ரைஸ் வந்து எது வரைக்கும்?
அடுத்த நியூ இயர் வரைக்கும், நியூ இயர் வரைக்கும், ஒரு வருஷம் ஆஃபர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும்.
அடுத்த ஒரு வருஷம் ஆஃபரா? நான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நதிஷா ஃபர்னிச்சர்ல முந்நூற்றி அறுபத்தி நாலுமே ஆஃபர் சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நியூ இயர் வருது. அண்ணே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நியூ இயர் வரைக்கும் இந்த ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்றாப்புல. ஒரு வருஷத்துக்கு இந்த ஆஃபர் இருக்குது.
ஏன்னா நம்ம வீடியோ பார்த்து கேட்குறாங்க, ஆனால் இந்த வீடியோ அப்போ போட்ட வீடியோவே என்ன ஆஃபர் போடுதுன்னு கேட்பாங்க.
ஆ ம்
நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இதே ரேட்டு தான் இருக்கு.
ஓகே. ஸோ ஒன் இயருக்கு ஆஃபர் கொடுக்குறாரு அண்ணே.
நம்ம கடை ரேட்டு மாறாது உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் சீட்டு sofa செட்டு வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா இது வந்து நம்ம நதிசா ஃபர்னிச்சர்ல மட்டும்தான் கிடைக்கும். வேற எங்கேயுமே நீங்க எடுக்க முடியாதுங்க. சரி, இப்போ அடுத்த ஆஃபர்ண்ணே.
அடுத்து இந்த புதுசு இந்த மாடல் இதுவும் சேம் தான்.
ம் சரிண்ணே.
இது கேரளா தேக்கிலே வந்துடும் உங்களுக்கு.
ஆ சரி.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செட் இருபத்தி மூணாயிரம் ரூபான்னு.
இது வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபா.
இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கேரளா தேக்கில் வந்துடும்.
ஆ ஆ
இல்லை எனக்கு இதுலேயே த்ரீ சீட் இருக்குது. இதுலேயே த்ரீ சீட்னா அதே சேம் ப்ரைஸ் தான், பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ த்ரீ சீட்ரு வந்து ஃபிக்ஸடு, எது எடுத்தாலும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இதுவும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. ஃபிக்ஸர் எல்லாத்துக்குமே பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. எல்லா எல்லா ஜனம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
Okay okay.
இதுக்கு அடுத்த மாடல் இது.
ம்
இது பார்த்தீங்கன்னா லெக்கு கொஞ்சம் அகலமாக வந்துடும். ஆமாம், லெக்கு அதோட கொஞ்சம் கனமாக வந்துடும்.
அகலமாக இருக்குமா? ஆ சரிண்ணே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா.
ரெண்டாயிரரூவா எக்ஸ்ட்ரா ஆகும்.
ஆமாம், அது இருபது ரூபா இருபது ரூபா சொன்னோம்ல, இது அப்படியே செட்டாக எடுத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ம் இருபத்தி ரெண்டாயிரரூவா.
இருபத்தி ரெண்டு பெரும்பாலும் ஷோரூம்ல இருந்து தான் வச்சிருப்பாங்க, இந்த பீஸா வச்சிருப்பாங்க.
Okay okay.
நம்மளோட ப்ரைஸ் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. தேக்குக்கு சேம் ப்ரைஸ் தான், மூவாயிரம் ஜாஸ்தி.
மூவாயிரரூவா ஜாஸ்தி.
இருபத்தி இருபத்தாயிரம் ரூபா தேக்கு, நார்மல் விட்டு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
தேக்கு இருபத்தி ரெண்டு.
ஆமாம், இதே ரேட் ஃபைவ் சீட்டர் அப்படியே உங்களுக்கு.
அதே ஃபைவ் சீட்ரு.
இதுல கலர் ஆப்ஷன் இருக்குது.
சூப்பர்.
ரெண்டு கலர் நீங்கள் எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
அதாவது குஷனுக்கு எடுத்துக்கலாம்.
ஆமாம், எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
Okay okay. Okay.
Baahubali sofa.
ஆ Baahubali sofa.
ஆமாம், இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செட்டு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா.
சரிண்ணே. பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா செட்டு அப்படியே வித் குஷனோட, குஷன் இல்லாமல் இல்லை, வித் குஷனோட பத்து குஷன் வந்து பத்து பீஸ் வரும் உங்களுக்கு.
குஷன் எத்தனை வருது? பத்து குஷன் வருது.
பத்து குஷனோட வரும்.
சரிண்ணே.
இதோட செட்டு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா.
ம்
உங்களுக்கு த்ரீ சீட்டு வாங்கினா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா தான். இந்த ரேட்டு இது ஏற்றலாம் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இதுதான் நம்மளுக்கு அதிகமாக போகிற sofa. அந்த sofa போகும். லோ ப்ரைஸ், நல்லா பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும்.
சரி. ம்
த்ரீ இயர்ஸ் வாரண்டி வந்துடும் sofa ஃபுல்லாமே. உங்களுக்கு உங்களுக்கு மரப்பொருள் ஃபுல்லாமே த்ரீ இயர்ஸ் வாரண்டி வந்துடும். எல்லாத்துக்கும் வாரண்டி வந்துடும்.
த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவோம். எல்லாமே குஷன்ஸ்.
குஷன் சோ குஷன் sofa செட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபான்னு செட்டு அப்படி.
ஆ செட்டு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாயா?
பன்னெண்டு பன்னெண்டாயிரம் ரூபா செட்டு, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
எல்லாமே டெமோ பீஸ் தான்.
ஸோ கலர்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாமா?
சூஸ் பண்ணிக்கலாம்.
எத்தனை கலர்ஸ் இருக்கும் நம்மகிட்ட?
உங்களுக்கு கேட்டலாக் ஆனால் எனக்கு ஐம்பது கலர் இருக்கு, அது கலர் இருக்குது.
ஐம்பது கலர் இருக்கா?
கிளாத்துமே மாறும், ஒவ்வொரு சூப்பர் கிளாத்துமே மாறும்.
ஓகே ஓகே ஆ
உங்களுக்கு கேட்டலாக் வச்சிருக்கோம், வந்து பாருங்க. அர்ஜென்ட்டுக்கு எடுத்துக்கலாம், உடனே அர்ஜென்ட்டுக்கு இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
ஓகே
இல்லை உங்களுக்கு பிடிச்ச கலர் சொல்லுங்க, உடனே பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே
ஜஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் தான் அதிகபட்சம் இந்த மாதிரி சோஃபாஸ்லாம்.
சரி.
செட்டு பன்னெண்டாயிரம் ரூபா, த்ரீ சீட்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா உங்கள்கிட்ட.
ஏழாயிரத்தி ஐநூறுரூபா.
ஏழாயிரத்தி த்ரீ சீட்டு லோ ப்ரைஸ் அப்படி தான் ஸ்டார்டிங்.
ம் இது வந்து சார்லி சோஃபாவாண்ணே?
சார்லி சோஃபானே செட்டு அப்படியே பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவானே உங்களுக்கு செட்டு அப்படியே.
சரிண்ணே. அப்படிங்களா?
இதுலேயே கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குது. உடனே
ஸோ இது ஒரு டிசைனா, அப்போ டிசைன் மாறுமா இல்லை இதுதான் ஃபிக்ஸடா?
டிசைன் இதே இது இது டிசைன் கலர் மட்டும் மாறும் உங்களுக்கு.
கலர் மட்டும் மாறும்.
கலர் மட்டும் மாறி வரும்.
ஆனால் இந்த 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 பேட்டர்னில் தான் வரும்.
இந்த இதே சேம் பட்டன் தான் வரும் உங்களுக்கு.
ஆ பேட்டர்ன் வரும். ஆ Okay okay.
கலர் மட்டும் மாறி வரும். Set பதினெட்டு ஐநூறு, த்ரீ சீட் மட்டும் பதினோரு ரூபா.
பதினொன்று. இந்த sofa என்ன ப்ரைஸ்ண்ணே?
ஆனால் இது திவான், இது திவான் காட்டு திவான் நம்ம ஆமாம் திவான் sofa.
திவான் சோ திவான் sofa.
நம்ம நிறைய என்கொயரி இருந்தால் தான் வரும்.
சூப்பர்ண்ணே. ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேக்கில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவானே.
தேக்கில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஓகே ஓகே.
நார்மல் வீட்டில் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இதோட ப்ரைஸ். நம்ம கொண்டு வந்துருக்கோம்.
இது அகலம் இந்த சைஸ் எல்லாம்
இது உங்களுக்கு ஆறுக்கு ஆறுக்கு ரெண்டரை வரும். இது ஆறுக்கு ரெண்டரை சைஸ் வரும் உங்களுக்கு.
ஆறுக்கு ரெண்டரை. ஓகே ஓகே.
எங்களுக்கு இப்போ நீட்டாக வந்திருக்கு. நிறைய பேர் என்கொயரி திவான் திவான் என்கொயரி கேட்டாங்க.
அப்படியா? சரிண்ணே.
அதனால நம்ம இறங்கி இருக்க போது இறங்கியிருக்கோம்.
இப்போ நம்ம பார்க்குற டைனிங் டேபிள்ண்ணே.
நாலரை மூணு டாப் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
நாலு சேர் இந்த மாடல் வரும். ஐயாயிரத்தி எண்ணூறு ஸ்டார்டிங் நம்ம கடையை பொறுத்த அளவுக்கு.
நாலு சேர் வந்துடும்.
நாலு சேர் வந்துடும்.
ம்.
இல்லை எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அடுத்து வேணும்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இது வந்து இந்த கடைசல் பைப்புன்னு சொல்கிறது.
கடத்தல் டைப்பு குச்சி டைப் குச்சி மாடல் சொல்லுவோம்.
ஆ குச்சி குச்சி மாடல்.
ப்ரைஸ் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே
ஸ்டார்டிங் ஐயாயிரத்தி எண்ணூறு, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே.
வெளியே போனீங்கன்னா பிளாஸ்டிக் டைனிங் டேபிளே உங்களுக்கு அந்த ப்ரைஸ் வந்துடும். நம்ம மர டைனிங் டேபிள் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
அஞ்சு எண்ணூறுன்னு நம்மளோட ஸ்டார்டிங் டைனிங் டேபிள் பொறுத்தளவுக்கு.
ஓகேண்ணே. சூப்பர். இங்கே ஒரு டைனிங் இருக்கு, எதுண்ணே?
ஆனால் இது ஒவ்வொரு மாடல் டெமோக்கு தானே மாட்டி போட்டிருக்கோம்.
Okay okay
dining ஃபுல்லாமே குடோனில் இருக்குது. சேர் இடத்துல குடோனில் வச்சிருக்கோம். டைனிக்காண்டி தனியாக குடோன் வச்சிருக்கோம்.
<laughs>
இந்த பிளாக் சேர் ஃபுல்லாமே ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவானே.
okay okay
ஒவ்வொரு ஒவ்வொரு சேர் ஒவ்வொரு மாடலில் இருக்கும். உங்களுக்கு அந்த சேர் பிளாக் சேர் மாடல் ஃபுல்லாமே நம்ம கடையை பார்த்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா தான். ஆனால் பீரோ நம்ம பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்டார்டிங்.
ஓகே.
ஏழாயிரத்தி ஐநூறு வாட்டர் வந்துடும். ஆறு அடி, அஞ்சரை கடையில் ஆறு அடி, ஆறு அடி, ஆறுக்கு ரெண்டரை வரும்னே உங்களுக்கு.
ஆறு அடி. ஓகேண்ணே.
இதில் கலர் ஆப்ஷன் இருக்குன்னு வந்தீங்கன்னா எப்பயுமே ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் கையில் வச்சிருப்போம்.
ஆ
ஸோ உங்களுக்கு எடுத்து காட்டுறக்காக காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே. மாடல்ஸ் வந்து இப்படி தான் இருக்குமா?
ஆமாம், இதே இதே பேட்டர்ன் தானே வரும் உங்களுக்கு.
இதே பேட்டர்ன் தான்.
இதே பேட்டர்ன் தான் வரும். ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
சூப்பர்ண்ணே.
இல்லை எனக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ரெண்டரை வரும்.
ஆ
இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னீங்கன்னா அந்த அடுத்தது இது பார்த்தீங்கன்னா ஆறுக்கு மூணு வரும்ண்ணே.
ம் ஓகே.
இது என்னன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் தட்டு வந்துரும்ண்ணே.
ஆ
தேவைன்னா ஆங்கரா மட்டும் தட்டாமல் போட்டுக்கலாம்.
ஓகே.
ப்ளஸ் வந்து டபுள் ட்ராயர் வந்துடும்.
ம்
அதில் சிங்கிள் ட்ராயர் அட்ஜஸ்ட்மெண்ட் தட்டு வராது. இது வந்து டபுள் ட்ராயர் வந்துடும், அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். அந்த தௌசண்ட் என்ன குறையும் குறைச்சிருப்போம் உங்களுக்கு அவ்வளோ.
சூப்பர்ண்ணே. இது இந்த இந்த பேட்டர்ன் இப்படி தானா?
இது ஒரு ப்ரைஸ் வந்து ஆமாம், இதே இது எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளைனாக வரும். இந்த டிசைன் ஒரு முந்நூறுவா மட்டும் சேர்த்து வரும்.
ஆ
டிசைன் வச்சிருந்தா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளைனு, டிசைன் வச்சு ஒரு முந்நூறுவா மட்டும் ஜஸ்ட் வரும்.
சரிண்ணே.
அவ்வளோதான் உங்களுக்கு.
சூப்பர்.
எல்லாமே த்ரீ டோர் தானே ஃபுல்லாமே கலெக்ஷன் ஃபுல்லாமே ஃபுல்லாமே அதே ப்ரைஸ் தானே.
சூப்பர்ண்ணே. ஆ
ட்ரிபிள் டோர் மூணு டோராகவும் எடுத்துக்கலாம். நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடலாகவும் எடுத்துக்கலாம்.
ஓகே. சும்மா ஏதாவது மாடல் மட்டும்.
ஆமாம், இந்த இருக்குல்ல இந்த மாதிரி மூணு தான் வந்துடும்.
ஆ
சேம் தான். டபுள் ட்ராயரு, அட்ஜஸ்ட்மெண்ட் தட்டு இந்த மாதிரி வந்துடும்.
ஸோ சைடு வந்து இந்த மாதிரி.
ஆமாம், சைடு வந்துடும். அதான் பெரியவங்க அந்த பக்கம், சின்ன பசங்க இந்த பக்கம் வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், எங்களை அதிகமாக போகிற இந்த பீரோ தான் போகும், ட்ரிபிள் டோர் தான் போகும்.
சரி சரி.
கல்யாணத்துக்கு இருக்கு இந்த மாதிரிலாம்.
ஆ
ஏன்னா உங்களுக்கு ஏசி போட்டால் ஸ்டீல் மாதிரி கூலிங் இழுக்காது உங்களுக்கு இந்த பீரோ பொறுத்த அளவுக்கு.
ஆ
இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் இந்த மாதிரி மூணு டோராக வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடலாக வாங்கிக்கலாம்.
ம்
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாதிரி மாடலாக வந்துடும் உங்களுக்கு. இதுதான் அதிகமாக போகிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா ஸ்டார்டிங்.
ஆ சூப்பர்ண்ணே.
ரெண்டுக்கு ஒன்றரை சைஸு ஆயிரத்தி எழுநூறு.
ம்
அப்படியே பார்த்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூறுவா.
ம் ம் சரிண்ணே.
இதில் உங்களுக்கு கலர் ஆப்ஷன் இருக்குண்ணே. டெமோக்கு தான் வச்சிருக்கோம். உங்களுக்கு இருக்க கலர் பிடிக்கலாம்னு சொல்லுங்க, எந்த கலர் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ
உங்களுக்கு வீட்டுக்கு எதாவது பெயிண்ட் பண்ண கலர்ஸோ அந்த கூட பண்ணி கொடுத்துடலாம்.
மூவாயிரத்தி அறநூறுவா.
சரிண்ணே.
அது மூணுக்கு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ம்
நாலுக்கு ரெண்டு வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு அடி அஞ்சு அடி உங்களுக்கு உயரம், ரெண்டு அடி அகலம். பார்த்தீங்கன்னா கிளாஸோட ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. இல்லை எனக்கு இந்த கிளாஸ் வேணாம் அப்படின்னா ஆறாயிரம் ரூபா.
சூப்பர்ண்ணே.
நீங்கள் இதே எடுத்துக்கோங்க. யாருமே இந்த பிரைஸ் கொடுக்க முடியாது கண்டிப்பாக.
இப்போ வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் செக்ஷனில் இருக்கும்ண்ணே. இது என்ன ஸ்டார்டிங் ப்ரைஸ் வரும்?
நம்ம ட்ரெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரெண்டாயிரம் ரூபா ஸ்டார்டிங் இருக்குது.
சரிண்ணே.
மாடல் ரெண்டாயிரம் ரூபானா இதுமாரி ஃப்ளாட்டாக இருக்கும்.
ஆ
ட்ராயர் ஸ்டூல் வந்துடும். எல்லாத்துக்குமே ஸ்டூல் வந்துடும்.
கம்பல்சரி.
ஆமாம், எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்டூல் வந்துடும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான் லைட்டு மாடல்.
ம்
இது பீடிங் இல்லாமல் இருக்கும். இது ஒரு எக்ஸ்ட்ரா பீடிங் சப்போர்ட்டோட வந்துடும் உங்களுக்கு. ப்ளஸ் லைட் வந்துடும்.
ம்
ட்ராயர் ஸ்டூலு ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இது என்னன்னா எக்ஸ்ட்ரா ட்ராயர் கீழே டோர் வந்துடும்.
ம் இதுக்கு ஸ்டூல் இருக்கா?
அந்த மாடல் இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு எண் ஆமாம், எல்லாத்துக்குமே ஸ்டூல் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு எண்ணூறு வரும் உங்களுக்கு.
ஸ்டூல் இருக்குதா? சூப்பர்ண்ணே.
ரெண்டு எண்ணூறு. அடுத்து டோர் மாடல் இது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறுவான டோர் மாடல். இந்த வெளியே பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அஞ்சு ரூபா சொல்லுவாங்க இந்த மாடல் தான். நம்மளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு எண்ணூறு. இதுவுமே ஸ்டூல் வந்துடும். ஆனால் ஸ்டீல் பீர் நம்ம கடை பொறுத்தவரைக்கும் என்னன்னா ஃபுல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கேஜி கணக்கு தானே. நார்மல் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு கிலோ ஆறு அடி பேர் முப்பத்தாறு கிலோ ஏழாயிரத்தி ஐநூறுவா நம்மளோட ஸ்டார்டிங் இருக்குது. எல்லா பீரோலுமே இந்த மாதிரி ஒரு இடம் ஒட்டியிருப்போம். இந்த இடம் ஒட்டிருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இடம் ஒட்டியிருப்போம்.
நாற்பத்தி ஆறுன்றது கிலோ.
நாற்பத்தாறு கிலோ நாற்பத்தாறு கிலோ கிலோ நாற்பத்தாறு இன்ட்டு இரநூத்தி பத்து ஒன்பதாயிரத்தி அறநூத்தி அறுபது ரூபா இந்த இந்த பீரோ ப்ரைஸ்.
ஆ இரநூத்தி பத்து. அவ்வளோதான். எப்போ வந்தாலுமே அந்த ரேட்டு தான்.
எப்போ வந்தாலுமே கிலோ இரநூத்தி பத்து ஸ்டிக்கரை பார்த்துக்கோங்க, இன்ட்டு இரநூத்தி பத்து கணக்கு பண்ணிக்கோங்க.
ம்
ரொம்ப வெயிட்டாகவும் போகாம ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கும். நம்ம அதிகமாக போகிறது மாடலாக போகும். ஏன்னா உங்களுக்கு ட்ரெஸ் நிறைய வச்சுக்கலான்றனால ட்ரெஸ் நிறைய வச்சுக்கலாம்.
ஓகே.
பீரோ பார்க்கலாம் பெருசாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓகே. நதீஷா ஃபர்னிச்சரோட லொக்கேஷன் கேட்டுட்டிங்கன்னா மதுரை பைக்காரால வந்து முத்துராமலிங்கபுரம் ஒரு ஏரியா, அங்கே தான் லொக்கேட்டாக இருக்குது. இபி மெயின் ரோடுன்னு சொல்லுங்க. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு கரெக்டான லொக்கேஷன் ஓகேங்களா. ஸோ மதுரை பைக்காரா முத்துராமலிங்கபுரத்தில் உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம ஷோரூம் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ வந்து நம்மகிட்ட வந்து நிறைய பேர் இன்னொரு கேட்குற கொஸ்டின்ஸ் வந்து இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க.
ஆனால் நம்ம இஎம்ஐ பண்ணிக்கலாம், Bajaj இஎம்ஐ பண்ணிக்கலாம். பஜாஜை பொறுத்த வரைக்கும் மதுரை கஸ்டமருக்கு மட்டும் மதுரை முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங் இஎம்ஐ பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஏன்னா ப்ராசஸ் எக்ஸ்ட்ரா வரும், எக்ஸ்ட்ரா வரும்.
ம்
ஏன்னா ஜீரோ பர்சன்ட் கிடையாது, ப்ராசஸ் எக்ஸ்ட்ரா வரும் நம்ம கடையை பொறுத்தளவு.
டெலிவரி பற்றி சொல்லிடுங்க.
ஆனால் இது நம்ம கடையை பொறுத்தளவுக்கு டெலிவரி சார்ஜ் இருக்குங்க.
ம்
ஃப்ரீ டெலிவரி இல்லை. நம்ம ஆளும் தமிழ்நாடு பண்ணிக்கலாம், ஆனால் ஃப்ரீ டெலிவரி இல்லை. நான் இப்போ அனுப்பிச்சி விட்றேன். ரேட்டு உங்களுக்கு டெலிவரி மற்ற ஒன்று ரெண்டு ரூபா மூணு ரூபா கேட்குறோம், ஒரு ஆயிரத்தி நான் வாங்கிக்கிறேன், அவ்வளோ.
அவ்வளோதான்.
என் ஓன் வண்டி தான், ஓன் வண்டி, ஓன் டிரைவருக்கு சம்பளம், டீசல் மட்டும் அமௌண்ட் கொடுத்தா போதும்.
ம் Okay okay. So நம்ம நதிசா ஃபர்னிச்சரில் வந்துட்டு டெலிவரி சார்ஜ் பண்ணுறாங்க. அவங்க கம்மியான ஒரு பர்சன்டேஜில் வந்து வாங்கிக்கிறாங்க. ஃப்ரீ டெலிவரி பண்ண முடியாது. ஏன்னா ரேட் எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறனால வந்து ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்க முடியாது.